Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. எண்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காவது வசனம். என்னை அறிந்தவர்களுக்குள்ளே ராகாபையும் பாபிலோனையும் குறித்து பேசுவேன். இதோ பெலிஸ்தியரிலும் தீரியரிலும் எத்தியோப்பியரிலும் கூட இன்னான் அங்கே பிறந்தான் என்றும் சொல்லப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்னை அறிந்தவர்களுக்குள்ளே, என்னை யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க கிட்ட போய் நான் என்ன பேசுவேன் தெரியுமா? ராகாபையும் பாபிலோனையும் குறித்து பேசுவேன். அது என்ன ராகாபையும் பாபிலோனையும்? ராகாப் என்று சொல்லும்போது எகிப்தின் வல்லமையை காண்பிக்கிறது. பாபிலோன் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு இடத்திலும் தேவ ஜனங்கள் சிறைப்பட்டிருந்தார்கள். ஒரு இடத்துல போனார்கள், சிறைப்பட்டு காணப்பட்டார்கள். இன்னொரு இடத்துல சிறைபிடிக்கப்பட்டே கொண்டு போகப்பட்டார்கள். ரெண்டு சிறை இருப்பிலிருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுத்தார், மீட்பை கொடுத்தார். என்னை அறிந்தவர்களுக்குள்ளே நான் எதை பேசுவேன் தெரியுமா? எகிப்திலிருந்தும் பாபிலோனிலிருந்தும், அதாவது என்னை எது எது சிறை பிடித்திருந்ததோ அதிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை தந்ததை, கர்த்தர் எனக்கு மீட்பை தந்ததை, கர்த்தர் எனக்கு ரட்சிப்பை தந்ததை குறித்து நான் பேசுவேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு செய்ததை சொல்ல நமக்கு பெரிய மேடை வேணும்னு அவசியம் கிடையாது. என்னை அறிந்தவர்களுக்குள்ளே, நம்மை அறிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க மத்தியில கர்த்தர் நம்மை மீட்டதை குறித்து சொல்லியிருக்கிறோமா? பொதுவாகவே எதை அதிகமாக சொல்லுவாங்க தெரியுமா? நான் ஆண்டவரை நம்புறேன், ஆண்டவர் எனக்கு ஒரு வேலை கொடுத்தார், ஆண்டவர் எனக்கு ஒரு வீடை கொடுத்தார், இப்படிப்பட்ட காரியங்கள் உண்மையிலே ஆண்டவர் தான் தந்தார், அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அதை விட பெரிய காரியம் அல்லவா, எகிப்தின் சேனையை ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போட்டு இஸ்ரவேலருக்கு ஒரு மீட்பை கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தின் வல்லமைக்கு முன்பதாக எகிப்தின் எந்த வல்லமைக்கு நிற்க கூடாமல் ஒரு மீட்பை தேவன் கிருபையாய் கொடுத்தது எவ்வளோ பெரிய காரியம். அடிமை என்கிற அடையாளத்தில் இருந்த நம்மை அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர ஸ்வீகாரத்தை தந்தது எவ்வளவு பெரிய காரியம். இந்த சிறையிருப்பு இருந்துச்சு, இந்த பிடி இருந்துச்சு. பாதாளத்தின் பிடியில் இருந்த என்னை பரலோகத்துக்குரியவனாகி மாற்றும்படி கர்த்தர் எனக்கு தந்த மீட்பை குறித்து நான் பேசுவேன். பிரியமானவர்களே, நம்மை அறிந்தவர்களுக்குள்ளே கர்த்தர் நமக்கு தந்த அந்த விலையேற பெற்ற மீட்பு, பாதாள வாசலிலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறார்.
பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து மீட்டிருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த ராகாபை குறித்தும் பாபிலோனை குறித்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலும் பெரிய சிறையிருப்பது, இதிலும் பெரிய கட்டு அது. அதிலிருந்து ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் நம்மை மீட்டிருக்கிறது, சுத்திகரித்திருக்கிறது. இதை நாம் சொல்லாமல் இருந்தால் பாவம். பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷம் அறிவிக்கிறது என்மேல் விழுந்த கடமை, அதை நான் அறிவியாமல் இருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லியிருக்கிறார். நம்மை அறிந்தவர்களுக்குள்ளே இதை குறித்து சொல்லுவோம். கர்த்தர் தந்த ஜெயத்தை குறித்து சொல்லுவோம். சத்துரு தோற்று போனதை சொல்லுவோம். இந்த ராகாப், இந்த பாபிலோன் தோற்று போனார்கள். எகிப்து தோற்று போனது. சாத்தான் தோற்று போனவன், அவன் தலை நசுக்கப்பட்டது. அவரே வெற்றி சிறந்தார் என்று சொல்லுவோம். உலகம் வந்து சொல்லும், ஏ உங்க இயேசு சிலுவையில மரித்துட்டாரு. சிலர் சொல்லுவாங்க பாருங்க, ரொம்ப வேடிக்கையா இருக்கும். என்ன மூணு ஆணியில அவர் தொங்கிட்டாரு. உலகத்தின் பார்வையில் அப்படிதான் இருக்கும். அவர் காலில் ஆணி அடிக்கப்பட்டது, அதாவது காலுக்கு மேல ஆணி அடிக்கப்பட்டது தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையில நடந்தது என்ன தெரியுமா? அந்த காலுக்கு கீழே பொல்லாத வல்லமையின் தலை நசுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று. எஸ், இதை குறித்து பேசுங்கள் உங்களை அறிந்தவர்களுக்குள்ளே. காரணம், பல இடத்திலிருந்து ஆமென் எங்கேயோ இருந்த நம்மை கிருபையாய் ரட்சித்து சியோனை குறித்து இன்னான் இன்னான் அதிலே பிறந்தான் என்று சொல்லப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது வசனத்துல இதே சங்கீதம், கர்த்தர் ஜனங்களை பேரெழுதும் போது என்னை ஜனிப்பித்து அவருடைய புஸ்தகத்திலே என் பெயரை எழுதியிருக்கிறார். இது எனக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம், நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த பாக்கியம். இதை சொல்லுவோம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு செய்ததை, சத்துரு தோற்று போனதையும் நீர் ஜெயித்ததையும் எங்களை அறிந்தவர்களுக்குள்ளே நாங்கள் சொல்ல கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.